ஹே ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து டே செவனுக்கான வீடியோ பார்க்க போகிறோம். அண்ட் வாய்ஸில் ஒரு சில அந்த ரிஜிடான உங்களுக்கு ஒரு இது கேட்கலாம். கொஞ்சம் தொடர்ந்து கிளாஸஸ் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதனால் நல்லா வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. பட் எனி ரீசன், ஏதாவது ஒரு காரணத்தினால அதை நிறுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் வந்து அப்படியே வீடியோ பண்ணிடுறேன். கொஞ்சம் நீங்கள் அந்த சிரமத்தை பார்க்காம ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேளுங்க. அண்ட் I hope நீங்கள் வந்து அது முழுமையாக கேட்பீங்கன்னு நான் வந்து முழுசாக அந்த வீடியோ பண்ணிடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து யூனிட் ஒன்லேருந்து வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறத எடுத்துக்க போகிறோம். ஸோ அறுபத்தி ஓராவது கொஸ்டின், வினா பொருளை தரும் எழுத்துக்கள் டேஸ் என்று பெயர். விடை வந்து வினா எழுத்துக்கள். வாய்ஸ் ரொம்ப ஃபன்னியாக தான் இருக்குது, பட் வேறு வழி இல்லை, கேளுங்க, வேலையை முடிச்சிடலாம். மொழியின் முதல் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? அது வந்து கேள்வி, நீங்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லலாம். மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? ஸோ அதுவும் கேள்வி, பதில் சொல்லலாம். கமெண்ட்லேயோ அல்லது லைவ் சேட்டில் இருந்தீங்கன்னா தெரிவிங்க. மொழியின் முதலில் இறுதியிலும் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? அதற்கான பதில் வந்து ஏ, ஏ நெடில். அழுத்தம் கொடுத்து சொல்ல பயன்படுத்தப்படும் வினா எழுத்து எது? ஏ நெடில். அழுத்தம் கொடுத்து சொல்ல பயன்படும் வினா எழுத்து எது? ஏ நெடில். ஏ என்னும் வினா எழுத்துக்கு மாற்றாக தற்போது வழக்கத்தில் உள்ள சொல் எது? விடை வந்து தான், தான். வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தில் இருந்து வினா பொருளை தருமானால் அது டேஸ் எனப்படும். விடை வந்து அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது டேஸ் எனப்படும். புறவினா. செய்தியை வினாவாக்கும் எழுத்து எது? இதற்கான பதில் வந்து ஆ நெடில், ஆ நெடில். அடுத்து நாம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க உதவும் வினா எழுத்து எது? இதற்கான பதில் ஆ நெடில். ரெண்டாவது யூனிட்டு சொல்லும் பொருளும் அறிதல், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஸோ மொதல் யூனிட்டில் நம்ம அசைன்மெண்ட் கொடுத்த கேள்விகளுக்கான பதில் பார்த்துடலாம். ஸோ அதை ஜஸ்ட் கமெண்ட் பண்ண பதில் சரியாக இருக்கா பாருங்கள். மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? ஸோ ஏ அப்புறம் யா நெடில், யா நெடில். அடுத்து மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? அதுக்கு வந்து ஆ நெடில் அப்புறம் ஓ, ஓ நெடில். அடுத்தது வந்து ஸோ இது வந்து சொல்லும் பொருளும் அறிதல், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். வீறு அப்படின்னா வலிமை. பிரசம் அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து அதை கமெண்ட்லேயோ அல்லது லைவ் சாட்லேயோ தெரிவிங்க. வரன் அப்படின்னா வறுமை. அடுத்து வந்து மதுகை அப்படின்னா என்னென்னு பதில் சொல்லுங்கள். கொழுஞ்சேறு, கொழுஞ்சோறு, கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். அடுத்து ஒற்றை கால் நெடிய பந்தல், ஒற்றை கால் நெடிய பந்தல் அப்படின்னா ஆலமரம். தொடி அப்படின்னா என்னென்ன சொல்லுங்கள், ஆன்சர் சொல்லுங்கள், either in comment or in live சேட்டில்.
தடக்கரி அப்படின்னா பதில் சொல்லுங்கள். உழுவை அப்படின்னா என்னென்னு பதில் சொல்லுங்கள். கேளல் அப்படின்னா பன்றி. ஸோ இப்போ நம்ம அசைன்மெண்ட்டாக கொடுத்த கேள்விக்கெல்லாம் பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வீறு வலிமை ஏற்கனவே பார்த்துருந்தோம். பிரசம் அப்படின்னா தேன். அடுத்து வரன் அப்படின்னா வறுமை. அடுத்து மதுகை அப்படின்னா பெருமிதம். கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். ஒற்றைக்கால் நெடிய பந்தல் அப்படின்னா ஆலமரம். தொடி அப்படின்னா வளையல். தடக்கரி அப்படின்னா பெரிய யானை. உழுவை அப்படின்னா புலி. சரி, ஓகே டன். அடுத்து மூணாவது யூனிட் பார்க்கலாம். மூணாவது யூனிட் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். முதல் கேள்வி, அமிழ்து திகழ் ஆவின் பாலினது திங்கள். சரியான பதில் வந்து திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது. அடுத்தது ஆளும் வேலும் சொல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் பல்லுக்குறுதி. டோட்டலாக மாறி இருக்கு இல்லையா? இதை சரி செஞ்சு எழுதுகிறோம். ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி அப்படின்னு எழுதுகிறோம். அடுத்ததில் இது அருளிய ஓர் செய்யுள் ஆன தமிழ் சான்றோர். சரியான பதில் என்னது? ஆன தமிழ் சான்றோர் அருளிய ஓர் செய்யுள் இது. அடுத்த கேள்வி, உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும். சரியான தொடர் என்னது? உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். அடுத்தது கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில். சரியான தொடர் வந்து கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும். அடுத்தது கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மையாகும். சரியான தொடர் வந்து வாய்மையே காந்தியடிகளின் காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறியாகும். வாய்மையே காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறியாகும். அடுத்து சாலவும் நன்று ஆலயம் தொழுவது. இதற்கான பதில் வந்து ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அடுத்தது நமதிரு கண்கள் மொழியும் நாடும். சரியான தொடர் வந்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள். அடுத்த கேள்வி, தேள் பொருந்தியது விடம் கொடுக்கில். சரியான பதில் வந்து கொடுக்கில் விடம் பொருந்தியது தேள். அடுத்த கேள்வி, பால் பட்டு கிடந்தது பண்பட்ட பைந்தமிழ். சரியான தொடர் வந்து பண்பட்ட பைந்தமிழ் பால் பட்டு கிடந்தது. அதுக்கடுத்து நாலாவது யூனிட்ல இருக்க கேள்விகள் கலை சொற்கள். அறுபத்தி ஒன்று டிகே மோடு அப்படின்னா சிதைவு பணி, சிதைவு பாணி வழிமுறை. டிக்ளினேஷன் ஆங்கிள் காந்த ஒதுக்க கோணம்.
அதுக்கடுத்ததில் டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னா சுதந்திர இயக்கக்கூறு. அடுத்து டிப்ளீஷன் ரீஜியன் அப்படின்னா இயக்கமில்லா பகுதி. டை எலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் அப்படின்னா மின்காப்பு மாறிலி. டை எலக்ட்ரிக் ஸ்ட்ரென்த் அப்படின்னா மின்காப்பு வலிமை. அதுக்கடுத்ததில் டை எலக்ட்ரிக்ஸ் அப்படின்னா மின்காப்புகள். டைஃப்ராக்ஷன் அப்படின்னா விளிம்பு விளைவு. டிஃப்யூஷன் கரண்ட் அப்படின்னா விர விரவல் மின்னோட்டம். டிஃப்யூஷன் கரண்ட் அப்படின்னா விரவல் மின்னோட்டம். அடுத்து டிஜிட்டல் அண்ட் அனலாக் சிக்னல் அப்படின்னா இலக்க முறை மற்றும் தொடர் சைகை. இலக்க முறை மற்றும் தொடர் சைகை. அதுக்கடுத்து ஐந்தாவது யூனிட்டு, அதில் கேள்வி பதில் பார்த்துடலாம். புரிந்து கொள்ளும் திறன், உவமை தொடரில் பொருள் அறிதல். கோலை எடுத்தால் குரங்கு ஆடுவது போல, இது எதை மீன் பண்ணுது? பயம். சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தார் போல, இது எதை மீன் பண்ணுது? இன்பம், அதிக இன்பம். அடுத்து சாயம் போன சேலை போல அப்படின்னா மதிப்பின்மை, அதையும் மீன் பண்ணுது. சித்திர பதுமை போல அப்படின்னா அழகு. சிவபூஜையில் கரடி போல அப்படின்னா விருப்பமின்மை, தேவையற்ற வரவு. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தால் போல, கெடுத்தல் போல, வேண்டாத வேலை கேடு செய்தல். அடுத்ததுல சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு, மேன்மை. அதுக்கடுத்ததுல சொன்னது சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்னா திரும்பச் செய்தல், அறிவின்மை. அடுத்தது திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை, சொல்ல முடியாத வேதனை. அடுத்து தோன்றி மறையும் வானவில்லை போல, அது எதை மீன் பண்ணுது? நிலையற்ற நிலையாமை. அடுத்து ஆறாவது யூனிட்டு, பிற மொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கேப்பை அப்படின்னா கேழ்வரகு, சக்தி அப்படின்னா ஆற்றல், ஆயுள் அப்படின்னா வாழ்நாள். அந்த முன்னாடி இதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தோன்னே, இல்லை வெறுமனே வந்து பதில் சொல்லாமல் வந்துட்டோமா? பதில் சொல்லிட்டேன்னா என்ன பண்ணேன்னு தெரில. ம் சொல்லியிருக்கேன். தேன் பெருமிதம் சொல்லியாச்சு. சரி, ஓகே, அதுக்கு போயிடலாம். இதில் வந்துட்டு எங்கே இருந்தோம்? கேப்பை கேழ்வரகு, சக்தி ஆற்றல், ஆயுள் அப்படின்னா வாழ்நாள், கர்வம் அப்படின்னா செருக்கு, தகவல் அப்படின்னா செய்தி, சிகிச்சை அப்படின்னா மருத்துவம், மைதானம் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் காகிதம் நா தாள், காகிதம்னா தாள், கோபம் சின்னம், பதில் அப்படின்னா விடை. ஸோ இதற்கான பதில் பார்த்துடலாம். மைதானம் அப்படின்னா திடல். அந்த ஆடியோக்காக மன்னிக்கணும், நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி பேச முடியாமல் பேசுகிறதுனால அந்த மாதிரி இருக்குது. எக்காரணம் கொண்டும் நம்ம அதை நிறுத்த வேண்டாங்கிறது தான் டார்கெட். அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து அதை அதை போட்டு ப்ரெஷர் பண்ண வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணி அந்த இந்த ஆடியோவோட மிஸ்மேட்சை கொஞ்சம் பொறுத்துட்டு இந்த இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணிக்கோங்க. Make use of it. ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்குறதுன்னு முடிவு பண்ண பிறகு கன்சிஸ்டன்சி கொடுக்கணும். ஸோ கொடுப்போம், ட்ரை பண்ணுவோம். ஆர் யூனிட் ஏழு தேவநேய பாவாணர் அவர்களை பற்றி பார்க்குறோம்.
அறுபத்தி ஓராவது கேள்வி, தேவநேய பாவாணர் அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் யாவை? செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என மொத்தமாக நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய சிறப்பு பெயர்களை மிஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஏன்னா நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச சிறப்பு பெயர் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க, அல்லது லைவ் சேட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ that அடுத்தடுத்து அதை படிக்கிறவங்க தெரிஞ்சுப்பாங்க. மன்னிப்பு என்னும் உருது சொல்லுக்கு தமிழ் சொல்லாக தேவநேய பாவாணர் குறிப்பிட்டவை எவை? ஸ்கூல் புக்கில் சொல்லியிருப்பாங்க, ஒரு ஸ்டோரி மாதிரி அப்படியே சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அதில் ஒருத்தர் மன்னிப்பு கேட்பார். அவர்கிட்ட திரும்பி அவர் என்ன சொன்னார்? மன்னிப்புங்கிறது உருது மொழி சொல் இல்லையா, அதுக்கு பதிலாக எது வந்து தமிழ் சொல்லுன்னு தேவநேய பாவாணர் அவர்கள் சொன்னார். அதை வந்து ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஸோ ஆன்சர் வந்து பொறுத்து கொள்க. அடுத்து வந்து தமிழ் நலம், தமிழர் நலம், உலக நலம் காப்பதனையே உயிர் மூச்சாக கொண்டவர் யார்? தேவநேய பாவாணர் அவர்கள். தேவநேய பாவாணரின் படைப்புகள் யாவை? இதில் நான் ஒரு படைப்பை மட்டும் மறைச்சி வச்சுருக்கேன், மற்றதெல்லாம் எழுதியிருக்கேன். ஸோ மற்றதெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், அதை படிச்சிடலாம். அப்புறம் அந்த ஒரு படைப்பு என்னவாக இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், அதையும் நம்ம வந்து சொல்லிடலாம். முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலேவின் பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல் ஆராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள், மரபுரை முதலான நாற்பத்தி மூன்று நூல்களை படைத்துள்ளார். இதில் நம்ம இங்கே மறைச்சி வச்சிருக்க நூல் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த நூலின் பெயர் என்ன அப்படின்ட்டுனா தமிழ் வரலாறு. அடுத்த கேள்வி, ஒன்றுமில்லை உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு செல்வது நன்றாகாது என்று கூறியவர் யார்? அந்த விரவு பிளக்கிற கதையை பற்றி சொல்லியிருப்பாங்க இல்லையா, புக்கில் இருக்கும்ல, அதிலிருந்து தான் கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து பதில் என்ன? தேவநேய பாவாணர் அவர்கள். திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் யார்? தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர் யார்? தேவநேய பாவாணர் அவர்கள். ஈவன் அவர் ரிலேட்டட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லியிருப்பார். அதாவது ஒரு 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 பணி ஒன்று வேலை செஞ்சிட்ருப்பார். அதுலேருந்து வெளியே வரும்போது எனக்கு அதாவது குடும்பம் இருக்குது, வறுமை இருக்குது, குழந்தைகளும் இருக்குது, ஆனால் அது கூட வந்து எனக்கு அதுக்கான அந்த மானமும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வேலையிலேருந்து வந்திருப்பார். அவர் ஒரு நல்ல கோர்வையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லுவார். அதை கேள்வியாக வைக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் சரி அது அந்த பத்து பத்து கேள்வி இருக்குல்ல, அந்த லிமிட்டு தாண்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அதை வைக்கல. நீங்கள் ஞாபகம் இருந்ததுன்னா அந்த கூற்றை வந்து நீங்கள் அப்படியே கமெண்ட்டில் தெரிவிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் அந்த சாப்டர் போய் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இந்த கேள்விக்கு வந்துடும். மதுரையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டின் போது டேஸ் என்னும் தலைப்பில் பாவாணர் சொற்பொழிவாற்றி தமிழ் அன்னைக்கு பெருமை சேர்த்தார். இதுக்கு பதில் பார்த்துடலாம். இதற்கான பதில் வந்து என்னதுங்க? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் தான் அவர் வந்து சொற்பொழிவாற்றார். அதுக்கு அடுத்ததுல பாவாணர் தமிழ் மொழிக்கு நாட்டுக்கும் இடைவிடாது நற்தொன்றாற்றி நம் அனைவரின் நினைவையும் உயர்த்தியவர். அவருடைய புலமை தெளிவும் துணிவும் மிக்கது என்று கூறியவர் யார்? இதுக்கு நீங்கள் பதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேபி இந்த வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட இது யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள், யூகிச்சு பாருங்கள், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அதற்கான அந்த பதில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதற்கான பதில் வந்து அறிஞர் அண்ணா. அடுத்த கேள்வி, மதுரையில் தமிழ் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற நாள் எது? அதாவது மதுரையில் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற நாள் எது? இதற்கான விடை வந்துட்டு இதுவும் அதே போல் தான். நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு என்ன விடையாக இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்கலாம். இல்லை வந்து வீடியோ தெரிஞ்சு மேபி பாஸ் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி பாருங்கள். இல்லை சேட்டில் லைவ் சேட்டில் வந்து தெரிவிச்சுட்டு சரியாக சொல்லியிருக்குமா என்ன அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் பதில் சொல்லும்போது அதை வந்து என்ன சரியாக கண்டுபிடிக்க முடிஞ்சதா, ஞாபகப்படுத்த முடிஞ்சதா பாருங்கள். ஸோ மதுரையில் தமிழ் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற நாள் எது? அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. தேவநேய பாவாணர் அவர்கள் வந்து அந்த வறுமை பற்றி, எனக்கு வறுமை இருக்குது, ஆனால் அது ம மனைவி மக்களும் உண்டு, அது கூட வந்து எனக்கு தன்மானமும் இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு வராரு இல்லையா, அதை கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே போல் தேவநேய பாவாணர் அவர்கள் வந்து எப்போ வந்து இயற்கை எய்தினார் அந்த டேட்டுமே கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இன்றைக்கி வந்து அந்த வீடியோ வந்து நம்ம கம்பல்சரியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி முடிச்சிட்டேன். பட் அதில் நான் கொஞ்சம் வேக வேகமாக படிச்சிருந்தாவோ இல்லை அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு சரியாக கேட்காம இருந்ததுனாவோ அந்த அதுக்காக கொஞ்சம் நீங்கள் அதை பொறுத்து ஒரு ஹெட்ஃபோன் அந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து இதில் அந்த கண்டென்ட் டிஸ்பிளே ஆகிருக்கும், அதனால் அட்லீஸ்ட் அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மோரோவர் இந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து புக்காக வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். டோட்டலாக செவன் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் என்ன முடியல, அந்த ஏழாயிரம் கேள்வி முடிஞ்ச உடனே அது புக்காக வந்துடும். அதனால் அப்போ கூட நீங்கள் அதை வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான வேலையை இன்றைக்கி முடிச்சிடலாம், இதை தள்ளி போட வேண்டாம். ஸோ வெறும் எழுபது கேள்வி தான். ஸோ அந்த எழுபது கேள்வியும் தள்ளி போட்டு இந்த நாளையே டோட்டலாக நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அண்டு காலையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ஒரு மோட்டிவேஷ்னலாக நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக பேசி இந்த நாளை வந்து ஆரம்பித்து வைக்கணும்னு நினச்சேன். பட் கொஞ்சம் அட்லீஸ்ட் வந்து அது பண்ண முடியல. பட் ஆனால் கூட இந்த நாள் வந்து ரொம்ப நல்லா வந்து அமையட்டும். நீங்கள் வந்து இந்த நாளில் எவ்வளோ மேக்ஸிமமாக உங்களால் படித்து எவ்வளோ மேக்ஸிமமாக இந்த நாளில் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். Irrespective of all the difficulties, நீங்கள் எந்த எப்பேற்பட்ட தடை வந்திருந்தாலும் கூட அதை எல்லாம் தூக்கி தூர போட்டு இந்த நாளில் நம்மளால் எவ்வளோ வந்து உழைச்சி எவ்வளோ வந்து நம்மளோட முன்னேற்றத்திற்கு இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த நாள் கண்டிப்பாக வந்து ஒரு இனிய நாளாக அமையும். Good morning, have a great day. Start பண்ணுங்கள், நல்லா படிங்க, தூள் கிளப்புங்க, பார்த்துப்போம். So tata, keep supporting us, bye.